ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாழைப்பழ பஜ்ஜி. பொதுவாக மாலை நேரத்தில் ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணுன்னு எல்லாருக்கும் தோணும். அதுவும் கொஞ்சம் மழை பெஞ்சுதுன்னா கேட்கவே வேணாம், குளிருக்கு இதமாக பஜ்ஜி செஞ்சு சாப்பிட்ணுன்னு எல்லாரும் நினைப்பீங்க. எல்லா பஜ்ஜியும் பார்த்துருப்பீங்க, வாழைக்காய் பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜிலாம். இப்போது வாழைப்பழத்தை வச்சு எப்படி பஜ்ஜி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னு முதல்ல பார்க்கலாம். பழுக்காத பச்சை வாழைப்பழம் ஒரு மூணு, அரிசி மாவு ரெண்டு தேக்கரண்டி, மஞ்சள் கால் தேக்கரண்டி, உப்பு தேவைக்கேற்ப, எண்ணெய் ஒரு கப், கடலை மாவு ஒரு முக்கால் கிராம், பேக்கிங் சோடா அரை ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன், தண்ணீர் ஒரு கால் கப். வாங்க வாழைப்பழ பஜ்ஜி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல நம்ம பழுக்காத ஒரு மூணு பெரிய பச்சை வாழைப்பழத்தில் தோல் எடுத்துட்டு அதை தண்ணியில் ஒரு மூணு நிமிஷம் அப்படியே ஊற வச்சிடுங்க. அப்புறமா ஒரு தனியாக ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் கடலை மாவு, அரிசி மாவு, மிளகாய்த்தூள், உப்பு, மஞ்சள் போட்டு அந்த அரை கப் தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிக்கணும். இதோட பேக்கிங் சோடாவையும் சேர்த்து மாவு வந்து நல்லா பஞ்சு மாதிரி வரணும். நீங்கள் வந்து நல்லா கலக்கிறதுல நல்லா பஞ்சு மாதிரி மாவு வரணும். அதுக்கப்புறமா ஏற்கனவே நம்ம தண்ணியில் போட்டு வச்சுருக்கிற வாழைப்பழத்தை எடுத்து அதை நீட் நீட்டு துண்டுகளாக எடுத்து வெட்டி கட் பண்ணி கொஞ்ச நேரம் அப்படியே ஒரு துணியில் போட்டு காத்தார வச்சுடுங்க. வாழைப்பழம் அந்த தண்ணியெலாம் இல்லாததுக்கப்புறமா கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் மசாலாவில் இந்த வாழைப்பழ துண்டுகளை போட்டு எண்ணெயில் பொரித்து எடுத்தால் சுவையான வாழைப்பழ பஜ்ஜி.